வணக்கம். புலவர் வெற்றியழகன். இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற தமிழை காத்த தகமையாளருள் தலை சிறந்தவராக கால்டுவெல்லை காணப்போகிறோம். இந்த கால்டுவெல்லும் மதம் பரப்ப தமிழ்நாட்டுக்கு வந்த ஒரு கிறித்துவ பாதிரியார் தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மதம் பரப்ப வந்த கிறித்துவ பாதிரிமார்கள்தான் உண்மையான உணர்வோடு தமிழை வளர்த்தவர்கள். அதுக்காக வேற்று மொழிக்காரர்களுக்கு தமிழ் மொழியினுடைய சிறப்பு உடனே தெரிகிறது. ஆனால் நம்ம தாய்மொழியை தமிழாக கொண்ட தமிழருக்கு சிறப்பாக தெரிவதை காட்டிலும் அவர்களுக்கு அது ரொம்ப சிறப்பாக தெரிகிறது. அதனால்தான் உடனே தமிழின் மீது தன்னுடைய வாழ்வையே செலுத்தி விடுகிறார்கள். கடவுளும் நாங்களும் பேசிய மொழி என்று சமஸ்கிருதத்தை சொன்னவர்கள் ஆரியர்கள். அது மட்டும் இல்லை, தமிழரை நம்ப வைத்தனர், மன்னரை நம்ப வைத்தனர், இந்த உலகத்தையே நம்ப வைத்தனர் அவருடைய சூழ்ச்சியால். ஐயா கால்டுவெல் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அருமையான நூலை எழுதி நம்ம தமிழர்களுடைய கண்ணை திறந்தார். அது என்ன தெரியுங்களா? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற ஒரு அருமையான நூலை இங்கே தந்தார். உண்மையிலேயே மதம் பரப்ப வந்த பாதிரிமார்களும் தமிழில் பல நூல்களை செய்தனர். இப்போ ஏற்கனவே ராபர்ட் டி நொபிலி வந்தார், பிறகு வீரமாமுனிவர் வந்தார், அதுக்கடுத்து போப்பு வந்தார், இடையிலே எல்லிஸ் வந்தார். இவர் இத்தனை பேருக்கு பிறகு வந்தவர் தான் கால்டுவெல். அவரும் மதம் பரப்ப வந்தவர் தான். ஆனால் தமிழை கற்றதனுடைய விளைவு, தமிழை ஆராய்ந்தார், தமிழில் தோய்ந்து போனார், தமிழராகவே மாறினார். ஆரியர்கள் சூழ்ச்சியை அப்படியே முறியடித்தார். அதுதான் முக்கியமான மிக செய்தி. அதாவது அவர் ப படிக்க போய் அவர் ஏற்கனவே அவருக்கு கிரேக்க மொழி தெரியும், லத்தீன் மொழி தெரியும், பிறகு வந்து எபிரேயன் தெரியும். அதெல்லாம் எழுதி கல்லூரியில் பரிசு வாங்கியிருக்கார். இங்கே வந்தார், தமிழை கற்றார். தமிழை வந்து ஒரு ஆங்கிலேயரிடமே கற்கிறார். அதாவது ஆங்கிலேயர் துரு துரு என்பவர் துரு என்பவரிடத்தில் அவர் கற்கிறார். அது கற்று பிறகு தமிழறிஞர்களிடம் போய் மிக தெளிவாக தமிழை கற்று, அதாவது அவரை ஈர்த்து, அதாவது கால்டுவெல் கால்டுவெல்லுக்கு கிரேக்கம், லத்தீனம், எபிரேயம், ஜெர்மனியம், சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளையும் கற்றுத் தேர்ந்தார். அது நன்னூலை கற்றார். பாருங்க, நன்னூலை கற்றார். இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம் அவருக்கு தொல்காப்பியம் கிடைக்கவில்லை. தொல்காப்பியம் கிடைக்காமல் ஆரியர்கள் பார்த்து கொண்டார்கள். அவர்களுக்கு நன்னூல் தான் தேவை. தொல்காப்பியம் தமிழினுடைய உயர்வையும் சிறப்பையும் தொன்மையையும் எடுத்து காட்டுவது. ஆனால் நன்னூல் அப்படி இல்லை. நன்னூல் வந்து சமஸ்கிருத மொழிக்கு ஆலவட்டம் வீசியது. அதனால் நன்னூலை கற்றார். இவருக்கு தொல்காப்பியம் கிடைக்க விடாதபடி ஆரியர்கள் பார்த்து கொண்டனர். அவருடைய ஆராய்ச்சி மேலும் சிறந்து விளங்கி இருக்கும். தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இவற்றையும் கற்றார். இவை தமிழுடன் ஒன்றுபட்டிருப்பதனை உணர்ந்தார். துருவி துருவி பதினைந்து ஆண்டுகள் தமிழை ஆராய்ந்தார். அதன் விளைவுதான் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூல் ஆயிரத்தி எட்நூற்று ஐம்பத்தி ஆறில் வெளிவந்தது. திராவி அந்த நூலிலே மிக அருமையான ஒரு சான்றை காட்டி ஆரியர்களுடைய பு அதாவது குட்டை உடைத்தெறிந்தார். அது மட்டும் இல்லை, தமிழினுடைய சிறப்பை, தனித்தன்மையை, எந்த மொழியினுடைய உதவியும் இல்லாத செய்தியை இவர்தான் முதல் முதலாக தருகிறார். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் அந்த நூலில் தென்னாட்டு மொழிகள் அனைத்தும் திராவிட மொழி குடும்பத்தைச் சேர்ந்தவை. சமஸ்கிருதத்தை விட திராவிட மொழிகள் வெவ்வேறானவை. அவற்றுள்ளும் தமிழ் மொழி சமஸ்கிருதத்தை விட மேலானது, வேறானது. சமஸ்கிருத மொழியின் துணையின்றி தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்றது. தமிழ் மொழி உயர்தனி செம்மொழி என்று துணிவாக எடுத்து கூறியவர் கால்டுவெல். அதற்கு பிறகுதான், அதற்கு முன்னமே, ஏதாவது கால்டுவெல்லுக்கு முன்னமே இந்த நாட்டுக்கு அரசு அலுவலராக வந்த எல்லிஸ் முதலிலே சொல்லியிருக்கிறார். ஆரியர்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு முன்னமே திராவிட பெருங்குடி மக்கள் பல்வேறு வகையிலும் மிகச் சிறப்பான முறையில் முன்னேறி வாழ்ந்து கொண்டிருந்தனர். இது சொல்கிறது யாரு? கால்டுவெல். முதல்ல மொழி செம்மொழி, உயர்தனி செம்மொழி, அது சமஸ்கிருதத்தினுடைய துணை இல்லாமல் இயங்கக்கூடிய ஒரு தனித்த மொழி என்று அதனுடைய சிறப்பையெல்லாம் சொல்லிவிட்டு இப்பொழுது தமிழரை பற்றி சொல்லுகிறார்.
அதாவது திராவிட பெருங்குடி மக்கள் பல்வேறு வகையிலும் மிகச் சிறப்பான முறையில் முன்னேறி வாழ்ந்து கொண்டிருந்தனர். யாரு? ஆரியர்கள் இந்த நாட்டுக்கு வருவதற்கு முன்னால் முன்னேறி வாழ்ந்து கொண்டிருந்தனர் என்று மிக துணிச்சலாக எடுத்து சொன்னவர் கால்டுவெல். அதற்கு அடுத்து இந்த தெளிவுதான் தமிழ் அறிஞரை தலை நிமிரச் செய்தது. ஆரியரின் கொட்டம் அடங்கியது, ஆரியரின் கொட்டத்தை அடக்கியது. அதனால்தான் கால்டுவெல்லை ஆரியர் தாக்கி கொண்டிருக்கின்றனர். உறங்கிக் கொண்டிருந்த தமிழர் உறக்கம் கலைந்து விழிப்புற்று எழுந்தனர், வீறு கொண்டனர், போர் தொடுக்க தொடங்கிவிட்டனர். திருநெல்வேலி சரித்திரம் இந்த வரலாற்று நூலில் அகத்தியரை பற்றியும், அதாவது நம்மாழ்வாரை பற்றியும், குமரகுருவரை பற்றியும், வில்லிபுத்தூராரை பற்றியும், பரிமேலழகரை பற்றியும், வீரமாமுனிவரை பற்றியும் குறிப்பிட்டு எழுதியுள்ளார். இதனுடன் நற்கருணை தியானம் தியானமாலை, தாமரை தடாகம் என்னும் நூல்களையும் வெளியிட்டார். நா ஞானஸ்நானம், நற்கருணை என்னும் கட்டுரைகளையும் வெளியிட்டார். அதற்கடுத்து கால்டுவெல் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டில் தமிழகம் வந்தார். சென்னையில் தங்கி துரு என்னும் ஆங்கிலேயரிடம் தமிழ் கற்றார். தஞ்சை சென்றார். மாயூரம் வேதநாயகரிடம் இலக்கியம் குறித்து உரையாடினார். அதாவது அவரிடத்தில் விருந்துண்டார். தமிழில் தெளிவு பெற்றார். தமிழரின் வாழ்வையும் பண்பாட்டையும் ப பழக்க வழக்கங்களையும் அவர் அவரது பேச்சு வழக்கினையும் அறிந்து கொள்ள சென்னையிலிருந்து கால்டுவெல் அவர்கள் கால்நடையாகவே மாயூரம், தரங்கம்பாடி, கும்பகோணம், திருச்சி வழியாக திருநெல்வேலிக்கு சென்றார். நாசரேத்து என்னும் ஊரில் தங்கினார். அது ஒரு அது அங்கு ஒரு வே அதாவது அவர் ஆலயம் ஒன்றை கட்டினார். அதற்கு பிறகு இடையன்குடிக்கு அருகில் காயல் என்னும் ஊரில் ஒரு சிறு குடிலை அமைத்து அங்கே நிலையாக தங்கினார்.
காயலில் ஒரு பள்ளியை தொடங்கினார். இவ்வாறு ஏற்கனவே சொன்னேன், தமிழ்நாட்டில் பள்ளி என்று ஒன்று கிடையாது, திண்ணை பள்ளிக்கூடம்தான் இருந்தது. இந்த மதம் பரப்ப வந்த பாதிரிமார்கள் தான் ராபர்ட் டி நொபிலி பள்ளி தொடங்கினார், வீரமாமுனிவர் பள்ளி தொடங்கினார், போப்பு பள்ளி தொடங்கினார். அதே மாதிரி நம்முடைய இந்த கால்டுவெல்லாரும் ஒரு பள்ளியை தொடங்குகிறார். அப்படி தொடங்குகிறதோடு இல்லை, அந்த பள்ளியை ஆசிரியராக அவரே பணியாற்றுகிறார், தமிழை அவரே சொல்லிக் கொடுக்கிறார். அதாவது அந்த காலத்தில் இந்த ஆரியர்களுடைய சூழ்ச்சியினால் தமிழர்கள் படிக்கக்கூடாது என்று யாரையும் படிக்க விடாமல் வைத்திருந்த காலகட்டத்தில் கால்டுவெல் குழந்தைகளை எல்லாம் கூப்பிட்டு அவர்கள் பெற்றோர்களிடமெல்லாம் சென்று கல்வியை உங்களுடைய குழந்தைகள் கட்டாயம் கற்க வேண்டும் என்று வற்புறுத்தினார், வலியுறுத்தினார். கல்வியின் சிறப்பை எடுத்து கூறினார். அதாவது மரம் ப மதம் பரப்ப வந்த ஒரு பாதிரியார் அவர் மதத்தை பரப்பிவிட்டு போயிருக்கலாம். ஆனால் தமிழ் மக்கள் மீது இருந்த ஒரு பற்றின் காரணமாக அவர்களை இந்த ஆரியர்கள் சூழ்ச்சி செய்து படிக்க விடாமல் தடுத்து வைக்கிறார் வைத்திருக்கிறார்கள் என்ற சூழ்ச்சியினை அறிந்து கொண்டதனால் ஒவ்வொரு குடும்பத்திலையும் வீட்டிலும் சென்று அந்த பிள்ளைகளை படிக்க வையுங்கள், படிக்க வையுங்கள், படிக்க வையுங்கள் என்று எல்லாரையும் வற்புறுத்தினார். தெருவை சுத்தமாக்குகிறார். அது பாருங்க, அந்த ஊரில் தெருவையெல்லாம் சீர் செய்கிறார். தெருவின் இரு புறங்களிலும் மரங்களை நடுகிறார். இன்றைக்கு தான் நாம் மரங்களை நடுகின்ற சிறப்பை அறிந்திருக்கிறோம். ஆயிரத்தி எட்நூற்றி சில்லறையிலேயே இரநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அவர் மரங்களை நடுவதற்கு தெரு இரண்டு பக்கமும் மரங்களை நட்டார், வளர்த்தார். கல்வியினது சிறப்பை அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் எடுத்து சொன்னார். அதாவது கொடைக்கானலுக்கு சென்றார், அங்கிருந்த மக்களுக்கு தொண்டு செய்தார். அடுத்து கால்டுவெல், அதாவது அவர் மதம் பரப்புனதை விட இந்த தமிழ் மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் செய்த தொண்டு அதிகம். அப்பேற்பட்ட கால்டுவெல் அயர்லாந்து நாட்டில் பிறந்தார். அவருடைய தாய்மொழியை மறந்தார். ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலில் அவர் பிறந்தது. அது வந்து ஒரு கிளாடி என்கின்ற ஒரு சிற்றூர். அது கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் கிரேக்கம், லத்தீனம், எபிரேயம் போன்ற மொழிகளை கற்று தேர்கிறார். அதாவது இத்தனை மொழிகளையும் கற்று தேர்ந்தார். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் தமிழகத்தில் பெரும் பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவரால் ஆன உதவிகளை போய் செய்கிறார். மதம் பரப்ப வந்த ஒரு பாதிரியார் அவர் இந்த தமிழ் மக்களுக்கு பஞ்சத்தில் உதவி செய்கிறார்.
கன்னியாகுமரியை சேர்ந்த எலிசா என்னும் அம்மையாரை, ஒரு தமிழ் பெண்ணை அவர் மணந்தார். அவர் இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர், அதாவது அயர்லாந்து. மூன்று குழந்தைகள் பிறந்தனர். எலிசா அம்மையாரிடம் கால்டுவெல் பேச்சு தமிழை கற்றுக்கொண்டார். ஒரு அருமையான செய்தி. அவர் இலக்கியங்களை படித்து இலக்கியங்களை கற்றார். ஆனால் பேச்சு தமிழை அவருடைய துணைவியாரிடமே கற்றுக்கொள்கிறார். அது மட்டும் இல்லை, அந்த அம்மையார் இவர் எழுதுகின்ற நூல்களுக்கெல்லாம் பிழை திருத்தும் பணியையும் செய்திருக்கிறார். கால்டுவெல்லுக்கு துணையாக மெய்ப்பு திருத்தும் பணிக்கு உதவினார். தம் குடும்பத்தாருடன் மூன்று முறை இங்கிலாந்து சென்று வந்தார். மூன்றாவது முறையில் இங்கேயே தங்கிவிடுங்கள் என்று அவருடைய உறவினர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். அவர் நான் இருக்க மாட்டேன், அவர் இருக்க மாட்டேன், நான் வந்து என்னுடைய தமிழ் மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், தமிழர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். அதனால் நான் கட்டாயமாக தமிழ்நாட்டுக்குத்தான் போவேன் என்று தமிழ்நாட்டுக்கு வருகிறார் மறுபடியும் மூன்றாவது முறை. அப்ப சமஸ்கிருதம் என்னும் சொல்லுக்கு அதாவது பக்குவப்படுத்தப்பட்டது என்று பொருள். என்ன என்றால், நீங்கள் சமயம் என்ற ஒரு சொல்லை வைத்துக்கொண்டே பல பொருளை பார்க்கலாம். ஒரு பெண் சமைந்து விட்டாள் என்று சொன்னால் அவள் வாழ்க்கைக்கு பக்குவப்பட்டு விட்டாள் என்று பொருள். சோறு சமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த அரிசி, பருப்பு, உப்பு, மிளகாயாக இருந்தது சாப்பிடுவதற்கு பக்குவப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று பொருள். அதே மாதிரிதான் மதம் என்ற சொல்லு தமிழில் கிடையாது, சமயம் என்ற சொல்லு உண்டு. இந்த சமயம் என்பதற்கு என்ன பொருள் என்றால், மக்களை பக்குவப்படுத்தப்படுவதற் பக்குவப்படுத்தப்படுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு என்று பொருள். இப்போ தெரிகிறதா? சமய சமய சமஸ்கிருதம் என்றால் பக்குவப்படுத்தப்பட்ட மொழி என்று பொருள். பக்குவப்படுத்தப்பட்ட மொழி என்று ஒரு பொருள். ஏன்னா அந்த அவர்கள் வரும்போது பேசிக்கொண்டு தான் வந்தார்கள், எழுத்தோடு வரவில்லை, இலக்கியத்தோடு வரவில்லை, மறையோடு வேதங்களும் இவையும் எதுவுமே இல்லை. ஆனால் தமிழை பார்த்து தமிழர்களோடு கலந்து தமிழ் மொழியை கற்றுக்கொண்டு தமிழை வைத்துக்கொண்டு சமஸ்கிருத மொழியை உருவாக்கினார்கள். குறிப்பாக ஆரியம், ஆரியம், அவர் புத்தர் பேசிய அந்த மொழி, அப்புறம் வந்து பிராகிருதம், பிராகிருதம், அப்புறம் கிரந்தம், தமிழ், இப்படி ஐந்து மொழிகளை வைத்து கொண்டுதான் சமஸ்கிருதத்தை உருவாக்கினார்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து. அதனால் அதை அவர்கள் வடமொழி என்று சொல்லி வைத்தனர். இந்த வடமொழி என்று சொல்வதற்கு என்ன காரணம்? இது ரொம்ப பேர் தெரியாமல் தமிழர் நாமே சமஸ்கிருதத்தை வடமொழி வடமொழி என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய தவறு. வடமொழி என்று ஒரு பார்ப்பனர் சொல்லிக் கொள்ளட்டும், மற்றவர்கள் யாராவது சொல்லிக் கொள்ளட்டும், ஆனால் தமிழராகிய நாம் சமஸ்கிருதத்தை வடமொழி என்று சொல்லக்கூடாது. ஏன்? வடமொழி என்ற சொல்லுக்கு என்ன பொருள் என்றால் உயர்ந்த மொழி, மேலான மொழி என்று பொருள். உயர்ந்த மொழி, மேலான மொழி என்ற பொருளை வைத்து கொண்டுதான் அவர்கள் வடமொழி என்ற அந்த பெயரை அதற்கு இட்டார்கள். ஆனால் நாம் வடமொழி என்று அதை சொல்லக்கூடாது. ஏன்னா அது வடக்கே இருந்து வந்த மொழி இல்லை. அவர்கள் வடக்கே இருந்து வந்தார்கள், ஆனால் மொழி இங்கிருந்து உருவாக்கப்பட்டது. அதனால் அதனை வடமொழி என்று சொல்வதனால் என்ன தவறு என்று கேட்கலாம். வடமொழி என்று சமஸ்கிருதத்தை சொன்னால் அது உயர்ந்த மொழி, மேலான மொழி என்று ஆகும். அப்பொழுது தமிழ் என்னவாகும்? நீச மொழி, நீச மொழி, நீச பாஷை என்று ஆகும். இதற்காகத்தான் அவர்கள் சமஸ்கிருதத்தை வடமொழி என்று சொல்லி வைத்தார்கள். அந்த சூழ்ச்சி தெரியாமல் நாம் அதனை வடமொழி என்று சொல்லுகிறோம். இந்த வட என்பதற்கு வடக்கு திக்கை குறிப்பதே கிடையாது, அதுக்கு பிறகுதான் குறித்தது. தொடக்கத்தில் வட என்றால் இப்பொழுது நாம் தேர் இழுப்பதற்கு ஒரு கயிறு இருக்கிறது, அந்த கயிற்றை வடகயிறு என்று சொல்லுகிறோம். இது வடக்கே இருந்து வந்த கயிறும் இல்லை, இங்கே இருந்த குப்பனும் சுப்பனும் திரித்த கயிறு தான் அது. பின்ன ஏன் அதனை வடகயிறு என்று சொல்லுகிறார்கள் என்றால் தடித்த கயிறு என்று பொருள். வடகயிறு என்றால் தடித்த கயிறு, ஏன்னா தேர் இழுப்பதற்கு மிக தடிமனான கயிறு தேவை. இன்னொரு ஆலமரத்துக்கு ஒரு தமிழ் பெயர் இருக்கிறது, அதுக்கு பேர் வடமரம் என்று பொருள். இந்த வடமரம் என்று என்னன்னா தான் பரந்த மரம் என்று பொருள். ஒரு ஆலமரத்தின் கீழ் ஒரு அரசனுடைய படையே தங்கி செல்லும், அதனால் அதற்கு வடமரம் என்று பொருள். இப்போ என்ன தெரிகிறது? வடன்னா பரந்த, அங்கே வடன்னா தடித்த. அப்புறம் வடவாக்கினின்னு ஒரு சொல் இருக்கிறது. இந்த வட என்பது தமிழ் சொல், அக்னி என்பது சமஸ்கிருத சொல்.
வட என்பது தமிழ் சொல், அக்னி என்பது சமஸ்கிருத சொல். இந்த ரெண்டையும் கலந்து மணிப்பிரவாள மொழி என்று ஒரு மொழியை உருவாக்கி அதை வடவாக்கினி என்று சொன்னார்கள். இப்போ வடவாக்கினிக்கு என்ன பொருள் என்றால் ஊழித்தீ, பெருந்தீ என்று பொருள். இப்போ வட என்பதற்கு என்ன? தடித்த, பரந்த, மிகப்பெரிய என்று ஒரு பொருள். இன்னொன்று இருக்கிறது, வடமாலைன்னு ஒன்று இருக்கிறது. இந்த வடமாலை என்பதற்கு வா டா போடணுமே தவிர வா டை போடக்கூடாது. வா டை போட்டால் வடைமாலைன்னு தவறாக நினைத்து கொண்டு ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாத்துகிறார்கள். அது வடமாலை என்றால் பெரிய மாலை என்று பொருள். பிறகு இன்னொன்று இருக்கிறது, அதுதான் முக்கியமான செய்தி. அரசர்கள் வடக்கிருந்து உயிர் விட்டனர்னு ஒரு வரலாறு இருக்கிறது. அது என்னன்னா, ஆட்சியில் பிடிக்காமலோ ஆட்சியில் வெறுப்பு ஏற்பட்டோ ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த அரசன் மன்னன் தற்கொலை செய்து கொள்வான். அந்த தற்கொலை செய்து கொள்வதற்கு தான் வடக்கிருந்து உயிர் விடுதல் என்று பொருள். அது எப்படி அவன் தற்கொலை செய்து கொள்கிறான் என்றால், மலையினுடைய உச்சியில் போய் அமர்ந்து கொண்டு மேல் நோக்கி அண்ணாந்து வாயை திறந்து கொண்டு உட்கார்ந்து கொள்ளுவான். ஏன்? வேற எங்கேயாவது கீழே தரையில் உட்கார்ந்தா வேண்டியவர்கள் அன்புடையவர்கள் அவரை வடக்கிருந்து உயிர் விட விடாமல் அழைத்து கொண்டு போய்விடுவார்கள் வற்புறுத்தி என்று மலையினுடைய உச்சியில் போய் யாரும் எளிதில் வந்து அழைத்து கொண்டு போக முடியாத இடத்தில் உட்கார்ந்து கொண்டு மேல் நோக்கி அண்ணாந்து வாயை திறந்து கொண்டு உட்கார்ந்திருப்பான். இதற்கு பெயர்தான் வடக்கிருந்து உயர் விடு உயிர் விடுதல் என்று பொருள். இப்போ வடக்கிருந்துன்னா என்ன தெரிகிறதா? மேல் நோக்கி உட்கார்ந்து என்று பொருள். இது என்ன ஆகும் அப்படின்னா, இப்படி உட்கார்ந்துவதனால நான்கு நாள் மூன்று நாள்லேயே உயிர் போயிடும். ஏன்? மேல் நோக்கி அண்ணாந்து வாயை திறந்து கொண்டு உட்காருவதனால் காற்று போய் குடல் வற்றி விரைவில் செத்து விடுவார்கள். சங்கரலிங்க நாடார் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்பதற்காக எழுபத்தி ஏழு நாள் உண்ணா நோன்பிருந்து எழுபத்தி ஏழாவது நாள் இறந்தார். இந்த எழுபத்தி ஏழு நாளும் என்ன குடி என்ன செய்தார் என்றால், வெறும் தண்ணீர் மட்டும் குடித்து கொண்டிருந்தார். யாழ்ப்பாணத்தில் திலீபன் என்ற இளைஞன் யாழ்ப்பாணத்தில் உணவும் உண்ணாமல் நீரையும் பருகாமல் பதிமூன்று நாள் உண்ணா நோன்பு இருந்து பதிமூன்றாவது நாள் இறந்து விட்டான். இப்பொழுது உணவில்லாமல் பதினோரு உணவும் நீரும் இல்லாமல் பதினோ பதிமூணு நாள் வாழலாம்.
வெறும் நீரை மட்டும் குடித்து கொண்டு எழுபத்தேழு நாள் வாழலாம் என்பது மெய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மன்னர்கள் அந்த மலையின் மீது உட்கார்ந்து மேல் நோக்கி அண்ணாந்து வாயை திறந்து கொண்டு உட்கார்ந்தால் நான்கு நாள் மூன்று நாளில் இறந்து விடலாம். இதற்காகத்தான் அவர்கள் அங்கே போய் உட்கார்ந்தார்கள். இப்போ இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், இந்த மலையின் மீது உட்கார்ந்து அண்ணாந்து வாயை திறந்து கொண்டு உட்காருவதற்கு பெயர்தான் வடக்கிருந்து உயிர் விடுதல் என்று பொருள். இப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா மேல் நோக்கி உட்கார்ந்து என்று பொருள். இப்போ நீங்கள் அந்த இந்திய வரைபடத்தை நீங்கள் இப்படி தரையில் போட்டு பார்த்தீங்கன்னா வடக்கு மேலே இருக்கும், தெற்கு கீழே இருக்கும். அப்போது வடக்குன்னா மேலே, வடன்னா மேலே, வடக்கு இருத்தல்னா மேல் நோக்கி இருத்தல், வடன்னா தடித்த, வடன்னாக்கா பரந்த, வடன்னாக்கா மிகப்பெரிய என்ற பொருளெல்லாம் உண்டு. இதற்காகத்தான் மேலான மொழி என்று சமஸ்கிருதத்தை சொல்வதற்காகத்தான் அப்படி சொன்னார்கள். சரி, சமஸ்கிருதத்தை ஏன் சமஸ்கிருதம்னு சொல்லக்கூடாது? அது அவர்களுக்கு கேவலமாக தெரிந்தது. கடவுளும் நாங்களும் பேசிய மொழி என்று சொன்னது பக்குவப்படுத்தப்பட்ட மொழின்னா எப்படி பொருள் இருக்கும்? அதனால்தான் இப்படியெல்லாம் செய்தார்கள். ஏன் இதை நான் சொல்லுகிறேன் என்றால், இப்படியெல்லாம் அதற்கு உயர்வு தேடி, அதற்கு ம மதிப்பு தேடி நம்ம தலையில் கட்டி சமஸ்கிருதத்தை நேராக திணித்தார்கள். அதை நேராக திணித்ததை யாரும் ஏற்றுக்கொள்ளாத காலத்தால் என்ன செய்தார்கள்? பாதி தமிழும் பாதி சமஸ்கிருதமும் கலந்து மணிப்பிரவாளம் என்று கொடுத்தார்கள். அதுதான் இன்றைக்கு தமிழில் இருந்து கொண்டு நம்மை விரட்டி கொண்டிருக்கின்றன. இவ்வளவும் ஏன் சொல்லுகிறேன் என்றால், இதே மாதிரிதான் ஐயர் என்று சொல்லும் அவர்களுக்குரியது, அப்புறம் அந்தணர் என்ற சொல்லும் அவர்களுக்குரியது, ஆரியர் என்ற சொல்லும் அவர்களுக்குரியது என்று சொல்லுகிறார்கள். இப்போ நான் சொல்கிறேன், இப்போ எங்களை குறிக்கும் சொல்லுதான் ஐயர் என்பது, எங்களை குறிக்கும் சொல்லுதான் ஆரியர் என்பது, எங்களை குறிக்கிற சொல்லுதான் அந்தணர் என்பது என்று சொன்னால் அது சமஸ்கிருதத்தில் அல்லவா இருக்க வேண்டும்? ஏன் தமிழில் இருக்கிறது? தமிழில் ஐயர் என்றால் உயர்ந்தவர், மேலானவர், சான்றோர், அறிஞர் என்று பொருள். அண்ணன், தந்தை, தாய் இவர்களெல்லாம் ஐயர் தான். உயர்ந்தவர், மேலானவர் என்பதை குறிப்பிடுவதற்கு தமிழில் ஐயர் என்ற சொல்லு உண்டு.
அதை எங்களுக்கென்று எடுத்து வைத்தார்கள். ஆரியர் என்றாலும் உயர்ந்தவர் என்றுதான் பொருள், அது எங்களுக்கு தான் என்று அவர்கள் எடுத்து வைத்து கொண்டார்கள். அந்தணர் என்போர் யார் என்பதை திருவள்ளுவர் மிக அருமையாக சொல்லுகிறார். அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான் அப்படின்றார். யார் வந்து எல்லா உயிரும் நம்ம உயிர் போன்றதுதான், எல்லா உயிரும் படுகின்ற துன்பமும் நாம் படுகின்ற துன்பம் போன்றதுதான் என்று மனித நேயத்தோடு எந்த உயிரை எவன் மதிக்கின்றானோ அவனெல்லாம் அந்தணன்தான். அந்த அந்தணன் என்ற தூய தமிழ் சொல்லும், ஆரியன் என்ற ஒரு தூய தமிழ் சொல்லும், ஐயர் என்ற தூய தமிழ் சொல்லும் அவர்களை குறிக்கிறது என்று எடுத்து வைத்ததைப் போலத்தான் சமஸ்கிருதத்துக்கு வடமொழி என்று ஒரு பெயரை சூட்டி கொண்டார்கள். தமிழர்கள் யாரும் சமஸ்கிருதத்தை வடமொழி என்று சொல்லவே கூடாது. அடுத்து கொடைக்கானல் சென்ற அவர் எண்பத்து ஏழாவது அகவையில், அதாவது முப்பத்து ஒன்று ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் இயற்கை எய்தினார். உண்மையில் அவரது இறப்பு தமிழ் மொழிக்கு ஈடு செய்ய முடியாத இறப்பாகும், பேரிழப்பாகும். அவர் அயர் அதாவது அயர்லாந்தில் பிறந்தார். அதாவது மதம் பரப்ப தமிழகம் வந்தார். மதப்பணியை காட்டிலும் தமிழ் மொழிப்பணி மிகவும் செய்தார். தமிழ் மொழியை ஆராய்ந்தார். அரிய நூலான திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலை தந்தார். தமிழரின் கண்ணை திறந்தார். ஆரியரின் ஆணவத்தை அடக்கினார். தமிழர் உள்ளவரை, தமிழ் மொழி உள்ளவரை கால்டுவெல் வாழ்வார், வாழ்வார். வணக்கம்.